அங்க பிரதட்சணம்னா என்னன்னு சொன்னோம்னா, அப்படியே நம்ம நீளமாக படுத்து அப்படியே உருண்டு அந்த ஆலயத்தினுடைய பிரகாரத்தை உருண்டு பிரதட்சணம் பண்றோம் இல்லையா, இதற்குத்தான் அங்க பிரதட்சணம் என்று பெயர். பெண்கள், அதாவது வயதிற்கு வந்த பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்வதை சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் எப்படி நமஸ்காரம் பண்ணுவா யோசிச்சு பாருங்க. அழகா முன்னெற்றியை வைத்து கையை வைத்து அந்த சிரசினை தலையிலே வைத்து இந்த முழங்கால்கள் இரண்டும் தரையிலே படும்படியாக அவர்கள் நமஸ்கரிப்பார்கள் அல்லவா? அப்படித்தான் பெண்கள் நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆண்களை பொறுத்தவரை மொத்த அங்கமும், அதாவது அஷ்ட அங்கம்னு சொல்றார், அந்த சர்வ அங்கமும் அப்படியே பூமியில் படுகின்ற விதமாக அப்படியே சாட்சாத் நீதான் துணைன்னு சொல்லி அப்படியே கையை முன்னிறுத்தி சிரசை முன்னால் வைத்து முழங்கால்கள் மட்டுமல்லாமல் பாதமும் தரையிலே படுகின்ற விதமாக அப்படியே படுத்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கிறோம் அல்லவா? பெண்களுடைய அந்த ஸ்தனம், அதாவது அந்த மார்பு பகுதியானது மிகவும் புனிதமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அது எந்த காலத்திலேயுமே இந்த பூமியிலே படக்கூடாது என்பதுதான் அதற்கான விதி. பெண்கள் உறங்கும் பொழுது கூட அந்த குப்புறப்படுத்து தூங்குறதுன்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஒரு புறமாக தலையை ஒருக்களித்து வைத்துத்தான் படுத்து கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவ்வாறு இருக்க அவர்களுடைய நமஸ்காரம் செய்யக்கூடிய விதிமுறையே பெண்களை பொறுத்தவரை பஞ்சாங்க நமஸ்காரம் தான் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, அங்க பிரதட்சணம் செய்வதன் மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அங்க பிரதட்சணம் அப்படிங்கிற வார்த்தை எல்லோருக்குமே தெரியும். அதிலே குறிப்பாக இந்த கால குழந்தைகளுக்கு பெருசா தெரியறதில்லை. ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு பார்த்தோம்னா அங்க பிரதட்சணம்னா என்ன அப்படிங்கிறது நிறையவே குழம்பி போயிடுறா. அங்க பிரதட்சணம்னா என்னன்னு சொன்னோம்னா, அப்படியே நம்ம நீளமாக படுத்து அப்படியே உருண்டு அந்த ஆலயத்தினுடைய பிரகாரத்தை உருண்டு பிரதட்சணம் பண்றோம் இல்லையா, இதற்குத்தான் அங்க பிரதட்சணம் என்று பெயர். இது மிகவும் விசேஷமான பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்றார். இந்த அங்க பிரதட்சணம் என்பது இறைவனிடத்திலே நான் முழுமையாக சரணடைந்து விட்டேன், நீ எனக்கு என்ன தேவையோ அதை பண்ணுன்னு சொல்லி அப்படியே சரணாகதி அடைவதுதான் இந்த அங்க பிரதட்சணத்தினுடைய பிரதானமான நோக்கமாக கருதப்படுகிறது. அதே நேரத்திலே இந்த அங்க பிரதட்சணத்தை யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக பெண்கள், அதாவது வயதிற்கு வந்த பெண்கள் அங்க பிரதட்சணம் செய்வதை சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, நமஸ்காரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த நமஸ்காரத்திலேயே அஷ்டாங்க நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம் என்று இரண்டு பிரிவுகள் உண்டு. இந்த பஞ்ச அங்க நமஸ்காரம் அப்படின்னு வரும் பொழுது 5 அங்கங்கள் மட்டும் தரையிலே படுகின்ற விதமாக நமஸ்கரிப்பது. பெண்கள் எப்படி நமஸ்காரம் பண்ணுவா யோசிச்சு பாருங்க. அழகா முன்னெற்றியை வைத்து கையை வைத்து அந்த சிரசினை தலையிலே வைத்து இந்த முழங்கால்கள் இரண்டும் தரையிலே படும்படியாக அவர்கள் நமஸ்கரிப்பார்கள் அல்லவா? அப்படித்தான் பெண்கள் நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஆண்களை பொறுத்தவரை மொத்த அங்கமும், அதாவது அஷ்ட அங்கம்னு சொல்றா, அந்த சர்வ அங்கமும் அப்படியே பூமியில் படுகின்ற விதமாக அப்படியே சாட்சாத் நீதான் துணைன்னு சொல்லி அப்படியே கையை முன்னிறுத்தி சிரசை முன்னால் வைத்து முழங்கால்கள் மட்டுமல்லாமல் பாதமும் தரையிலே படுகின்ற விதமாக அப்படியே படுத்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கிறோம் அல்லவா? இப்படித்தான் ஆண்கள் நமஸ்கரிக்க வேண்டும் என்று சாஸ்திரம் வலியுறுத்தி சொல்கிறது. பெண்களுக்கு ஏன் அவ்வாறு நமஸ்காரம் சொல்லப்படவில்லை என்று சொன்னால், பெண்களுடைய அந்த ஸ்தனம், அதாவது அந்த மார்பு பகுதியானது மிகவும் புனிதமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அது எந்த காலத்திலேயுமே இந்த பூமியிலே படக்கூடாது என்பதுதான் அதற்கான விதி. அவ்வாறு படும் பொழுது அவர்களுடைய உடல் ஆரோக்கியமானது பாதிக்கப்பட்டுவிடும் என்பது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான உண்மை. அவர்கள் உறங்கும் பொழுது கூட, பெண்கள் உறங்கும் பொழுது கூட அந்த குப்புறப்படுத்து தூங்குறதுன்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஒரு புறமாக தலையை ஒருக்களித்து வைத்துத்தான் படுத்து கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவ்வாறு இருக்க அவர்களுடைய நமஸ்காரம் செய்யக்கூடிய விதிமுறையே பெண்களை பொறுத்தவரை பஞ்சாங்க நமஸ்காரம் தான் செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. இந்த அங்க பிரதட்சிணம் என்கின்ற இந்த விதியானது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நமஸ்காரம் பண்றோம், அந்த நமஸ்காரம் பண்றதோட நிக்காம அப்படியே நமஸ்காரம் செய்து கொண்டே ஆலயத்தை வலம் வருகிறோம், அந்த பிரதட்சணம் செய்கிறோம், அந்த பிராகாரத்தை அந்த கருவறையை நாம் சுற்றி வருகிறோம். எப்படி? எழுந்திருக்காமல், நான் எழுந்திருக்க மாட்டேன், எனக்குரிய பிரார்த்தனையை நீ நிறைவேற்றி தருவாயாக, நான் உன்னிடம் பரிபூரணமாக சரணாகதி அடைந்து விட்டேன் என்று சொல்லி முழுமையாக நமஸ்காரம் செய்து கொண்டு அந்த நமஸ்காரத்தினுடைய அப்படியே உருண்டு பிரதட்சணம் செய்வதுதான் இந்த அங்க பிரதட்சணத்தினுடைய மகத்துவம். ஆக இந்த அங்க பிரதட்சிணத்தை ஆண்கள்தான் செய்ய வேண்டும், பெண்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. இல்லையே சார், இன்னைக்கு பார்த்தா நிறைய பெண்கள் தான் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னா அவர்கள் தெரியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவர்கள் பிரார்த்தனையை வைத்து விட்டால் கூட பெண்கள் வந்து நான் அங்க பிரதட்சணம் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை வச்சிருந்தா கூட பெண்கள் எப்ப தெரியுமா வச்சுப்பா, தன்னுடைய கணவரினுடைய உடல் நலத்திற்காக, ஏதோ வீட்டுக்காரர் வந்து உடம்பு சரியில்லாம இருக்காரு, அவருடைய உடல் நலம் நன்றாக வர வேண்டும், அவர் தேறி வர வேண்டும், அல்லது அவர் வந்து ஏதோ ஒரு தவறான தீய செயல்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார், அவர் நல்லபடியாக மனம் திருந்தி வந்தால் நான் அங்க பிரதட்சணம் செய்கிறேன் என்று பெண்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கலாம். அவ்வாறு அவர்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுகின்ற பட்சத்திலே அவருக்கு பதிலாக, அந்த பெண்மணிக்கு பதிலாக அந்த கணவர்தான் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த சுமையை சுமக்க வேண்டிய அந்த கடனானது அந்த கணவருக்குத்தான் சென்றடைகிறது. கணவரோ அல்லது அந்த பெண்மணியினுடைய பிள்ளைகளோ இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றலாம். இது ஆண் குழந்தைகளாகத்தான் இருக்க வேண்டும். இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அங்க பிரதட்சணம் செய்வது என்பது மிகவும் அபரிமிதமான பலனை தரும். இதிலே எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஏன்னு சொன்னோம்னா நம்ம ஆண்டவனை முழுமையா நம்பி அங்க சரணடைஞ்சிடறோம் இல்லையா? இது வந்து வீண் பெருமைக்காக செய்யப்படுகின்ற ஒரு விஷயமே கிடையாது. முழுக்க முழுக்க இறைவனை மட்டுமே நம்பி, நான் உன்னை நம்பி வந்து விட்டேன், எனக்கான தேவையை கண்டிப்பாக நீ நிறைவேற்றி வைப்பாய் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு யோசிச்சு பாருங்களேன். இறைவன்கிட்ட போய் நம்ம சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அவர் யாராக இருந்தாலும் காப்பாற்றுவார் தானே. அப்படியே ராமாயணத்தை யோசிச்சு பாருங்களேன். விபீஷண சரணாகதி அப்படிங்கிற ஒரு நிகழ்வை படிக்கிறோம் இல்லையா? விபீஷணன் வந்து எதிரிகளினுடைய குழாமை சேர்ந்தவனாக இருந்தாலும், அவருடைய எதிரியாகிய ராவணனுடைய தம்பியாக இருந்தாலும், அவன் வந்து சரணாகதி அப்படின்னு சொல்லி அந்த சரணடையும் பொழுது இறைவன் அவனை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவனுக்குரிய அந்த ராஜ்யத்தை அப்படியே கொடுக்கிறார் இல்லையா? அவனை இலங்கையினுடைய சக்கரவர்த்தியாகவே மாற்றி தருகிறார் அல்லவா? ஆக இறைவனிடத்திலே நாம் முழுமையாக சரணடைகின்ற அந்த நிகழ்வுதான் இந்த அங்க பிரதட்சிணம் என்பது. இந்த சர்வ அங்கமும் படுகின்ற விதமாக நல்லா குளிச்சுட்டு அந்த ஈரத்துணியோடு தான் அங்க பிரதட்சணம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சாஸ்திரம் சொல்றது. ஈரத்துணியோடு அப்படியே அந்த அங்க பிரதட்சணம் செய்யும் பொழுது வேறு எந்த சிந்தனையும் இன்றி எந்த இறை மூர்த்தத்தை நோக்கி நாம் செய்து கொண்டிருக்கிறோமோ அவருடைய திருநாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டு அப்படியே வலம் வர வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவர்களுக்கு துணை புரிகின்ற விதமாக இந்த பெண்கள் இருக்கலாம். அவர்களை திருப்பி விடுவதற்கும் சரி, இப்படி திருப்பி விடுறது, அவர்களுக்கு ஏதாவது அந்த ஆடைகள் விலகும் பொழுது அவர்கள் அந்த ஆடைகளை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவருடைய மனைவியானவர் கூட இருந்து துணை புரியலாம். இது மனைவியினுடைய பிரார்த்தனையாகவே இருந்தாலும் அல்லது பெண்கள் செய்து கொண்ட பிரார்த்தனையாகவே இருந்தாலும் அவர்களுக்குரிய நேரடியாக உரிமை பெற்ற இந்த ஆண்கள் தான் இந்த அங்க பிரதட்சணத்தை செய்ய வேண்டும். மாறாக பெண்கள் செய்கின்ற பட்சத்திலே அந்த பிரார்த்தனையானது நமக்கு நிறைவேறிவிடும். அந்த பெண்மணியினுடைய உடல்நிலை என்பது பாதிப்பிற்கு உள்ளாகிவிடும். இதனையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களை பொறுத்தவரை வயதிற்கு வராத பெண்கள், அதாவது இந்த 11 வயசு அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. நம்ம அப்படி கூட நம்ம சாஸ்திரம் சொல்லலை, 8 வயது அப்படின்னு தான் சொல்றது. 8 வயதிற்கு உட்பட்ட அந்த சிறு குழந்தைகள் இருக்காங்கல்லவா, அந்த குழந்தைகள் தாராளமாக அங்க பிரதட்சணம் செய்யலாம். 8 வயதிற்கு மேற்பட்டு விட்டாலே இந்த பெண் குழந்தைகள் அங்க பிரதட்சணம் என்பதை செய்யக்கூடாது. அந்த பெண் குழந்தைகளுக்கு நாம் பஞ்சாங்க நமஸ்காரத்தை தான் சொல்லித் தர வேண்டும். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த அறிவியல் உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அதனை புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது நமக்கு வாழ்விலே எல்லா வளங்களும் என்றென்றும் நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.